வார இதழில் படிச்சிருந்தேன் ஒரு கடந்த நான்கு ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி. நீங்கள் ஒரு இலங்கை பயணம் பற்றி குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த இலங்கை பயணத்தை பற்றி திருப்பி சொல்ல முடியுமா? நினைவு வர முடியுமா?
அது ஒரு பெரிய இது, ஆங்கில படம் மாதிரி வியப்பும் திகைப்பும் நிறைந்த ஒரு பயணம் அது. சுருக்கமாக தான் இப்போ அந்த ரெண்டாயிரத்தி எட்டில் மே மாதம் போர் தொடங்குது, வந்துடுது. இப்போ அவசர அவசரமாக தலைவர்கிட்ட இருந்த அழைப்பு, என்னுடைய தம்பி சேரலாதன், அவன் தான் கலை பண்பாட்டு பிரிவு செயலாளர். அவன் வந்து அலைத்தொடரில் பேசிக்கிறோம் அடிக்கடி. போகும்போது ரொம்ப நெருக்கடி, அப்போவே இராணுவம் சுற்றி வளைக்கப்பட்ட ஒரு சூழலில். அப்போ இங்கேருந்து பெங்களூர் போய் எங்கேருந்து போகிறதுங்கிறதே ஒரு ஒரு கொஞ்ச நாள் திட்டமிட்டான். மும்பையிலேருந்து போகலாம், இல்லை நேராக சிங்கப்பூர் போய் சிங்கப்பூர்லேருந்து போகிறது, இல்லை பெங்களூர்லேருந்து போகிறதுன்னு இறுதியாக முடிவெடுத்தாங்க. அப்புறம் போய் ஒரு இடத்துல தங்க வச்சு சாப்பிடணும். முதல்ல மீசையை எடுத்துருன்னு அங்கேருந்து வருது. தொப்பியை போட்டு விடு பிள்ளைக்குன்னு, கண்ணாடியை போட்டு விடுன்னு. ஏ பாப்பா நான் அதெல்லாம் போட மாட்டேன்னா திரும்பி போயிருந்துட்டேன். பெரிய இது சரி அங்கே போய் வா ஒரு கடையில் போய் சாப்பிட்லான்னு தமிழங்கடைக்கு போனால் கண்டுபிடிச்சிருவான், குகுன்னு வருவான், இது வந்துட்டு பிரச்சனை ஆயிர போகுதுன்னு சிங்களங்கடைக்கு போவோம்னு போகிறோம். அவர் சாப்பிட்றதுக்கு ஏதோ சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது எல்லா மேசையிலேருந்து என்னையை பார்க்கறது தெரியுது, விரல விரல நீட்டி பேசுகிறேன்னு. அவர் பக்கத்தில் வந்து சுதாரிச்சு, அண்ணன் இங்கேருந்து சாப்பிட முடியாதுன்னு எந்திரி நமக்கு பிரச்சனை, டக்குன்னு கிளம்பி ஓட்டான். ஓடி போய் ஒரு டொக்கு சந்துக்குள்ளே ஒரு வீட்டில் மாடியில் ஊண்டி பூட்டி க பூட்டிட்டு இங்கேயே கடனேன்னு போட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். மூணு நாள் ஒரு ஆளாக அப்படியே உட்காந்துருக்கேன். அவன் தொலைக்காட்சி வச்சிருக்கான், சிங்களத்தில் கராமுறான்னு ஏதோ பேசிருக்கான், நமக்கு ஒன்றும் புரியல, எதுவுமே வரல. அப்படியே இருப்பேன். சாப்பாடு வேலை வேலையை கொடுப்பாங்க, சாப்பிட்டு படுத்துட வேண்டியதான். எதுவும் நான் பேசிடக்கூடாது, அதுதான் இது. பக்கத்தில் உட்கார வச்சு அந்த சேவாலங்க வண்டியில் மூணு நாள் பயணம் ஒழுங்கு நடக்குது. எங்கே அதிக இராணுவ சோதனை நட இருக்காதோ அந்த வழியிலே கூட்டிகிட்டு போகிற மாதிரி போகுது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் இராணுவ சோதனை. அது நீங்கள் இருங்கன்னு அந்த கடவுச்சீட்டை வாங்கி கொண்டு காட்டி அவனாக இப்போ இது பண்ணிட்டு சரி பண்ணிட்டு வந்துட்டான். அதோட அது முடிஞ்சிருச்சு. போகும்போது போயிட்டான் வேண்டியதான். ஆனாலும் இந்த பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சிங்களர் வந்து அவன் தம்பிகிட்ட கேட்டே இருக்க, இவர் ஏதோ வந்து இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, இவர் வந்து இது சினிமா டைரக்டர் இந்த சீமான் போலவே இருக்கிறாரு அப்படின்னு அவன் பேசிட்டு இருக்கிறான். இவன் நான் நீங்கள் என்ன பேசினாலும் அவன் என்ன பேசினாலும் வாயை திறந்துடாதீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு வாங்கினேன்ட்டான். நான் பாட்டுக்கு இருக்கேன். சரியா இப்போ வந்து நான் மூணு மணிக்கு வருவேன் அப்படின்னு சே மூ நான் நான் வந்து ஒரு பதினோரு மணியை போல் வந்துடுவேன் அப்படின்ற இடத்துல நான் போக மூணு நாலு மணி ஆயிடுது. உள்ளே போகும்போது ஒரு கையிலேயே சும்மா ஒரு மீனவர் மாதிரி ஒரு பனியனை போட்டுக்கிட்டு ஒரு சின்ன பை எடுத்துக்கிட்டு கிளம்புறோம். உள்ளே போகிறோம். அப்படியே போகும்போது ஒரு க படகுல இப்படியே போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் ஒரு இடத்துல தம்பி ஏற்கனவே நெகிழி பையில் பாலித்தீனில் அந்த விஷயந்திரத்தை வச்சு பதுக்கி வச்சுட்டான் உள்ளே. அதை தண்ணிக்குள்ளேயே மூழ்கி எடுத்து பொருத்தி அப்புறம் அந்த விசை இயந்திரத்தை இயக்கிக்கிட்டு வே பறந்து போகிறோம். நான் போகும்போது சுற்றி ஆனால் ரெண்டு பக்கம் ராணுவம் கண்காணிச்சிட்டு இருக்குன்னு தெ ம் சேரா சொல்கிறான்.
தெரியுது.
எப்படி உங்கள் அண்ணன் நாடு தம்பி வர்றான்னொடனே வானவில் போட்டு மழை பெஞ்சு வரவேற்குது. பத்தாவதுக்கு சிங்களம் பட்டாசு வேற வெடிச்சு வரவேற்கிறான் அப்படின்னு போய் இந்த பயணமே ஏழு நாள் ஆயிடுது. இந்த பயண ஒழுங்குங்கிறது தலைவரை சந்திக்க பாதுகாப்பு ஒழுங்கு தான். அந்த ஒழுங்கு இது பண்ணிட்டு ஒரு நேரத்தில் சந்திக்கிறது அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போகிறோம். போகும்போது நானும் எங்கள் அண்ணன் நடேசன், வண்டி ஓட்டுறது இப்போ தம்பிங்க ஓட்டிக்கிட்டே போகிறாங்க. ஒரு ஒரு இது வந்து கொஞ்சம் நேரத்தில் டக்குன்னு வண்டி நிறுத்தப்பட்டுருது. நிறுத்தப்பட்டுனா அவங்கெல்லாம் இறங்கிடுறாங்க. நானும் அண்ணன் மட்டும்தான். நடேசன் ஓட்டுறாரு, நான் உட்காந்துருக்கேன். விளக்கு சுத்தமாக அணைச்சிடறாரு வண்டியில். சாலையில் ஒன்றும் எல்லாம் குண்டு விழுந்து குண்டு விழுந்து நச பள்ளம் மேடமாக இருக்கும். ஆனால் வண்டி தரையில் சக்கரம் தரையில் ஓடுதா இல்லைன்னு, ஏன்னா கிளைமோர் தாக்குதல் இருக்கிறனால எந்த இடத்துலையும் பார்த்தீங்க அடிச்சிருவான், அடித்து தூக்கிடுவான். அதனால மக்களை முழுக்க காப்பாற்றுறது ஒரு போராட்டம், என்னைய பத்திரமா காப்பாற்றி ஊருக்குள்ளே அனுப்புறதுங்கிறது வரைக்கும் அது ஒரு போராட்டமாக இருந்துச்சு. அது அப்போ இங்கே வந்து இறங்கும்போது சர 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 வண்டியை மூணு கிலோமீட்டர் அவரே தான் ஓட்டுறாரு. ஒரு இடத்துலோட வெளிச்சம் இல்லை. அதாவது எங்கே போகிறோம் எங்கே வரோம்னு எவனுக்கும் தெரியாததில்லை. அப்படி போனோன்னா ஒரு குடிசை, அந்த குடிசையில் நாங்கள் ரெண்டு பேரும் காத்திருந்தோம். மாவீரர்கள் படங்களாக இருந்தோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு வண்டி அந்த உரிமை வந்து நிற்கிது. அப்போ எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, புலி எப்படி உரிமை வருது பார்த்தீங்களா? இறங்கி அப்படி போய் பின்னாடியே போயிட்டார். போனோடனே ஒருத்தர் வந்து வாங்க அப்படின்னு போனோடனே எங்கள் அண்ணன் நான் அப்புறம் கட்டி பிடிச்சி ரொம்ப பேசியிருந்தான். அங்கே போனால் அண்ணன் பொட்டண்ணன், காஸ்ட்ரோ அண்ணன், அப்பா தமிழேந்தி அப்பா எல்லோரும் இருந்தாங்க. அண்ணன் கூடவே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப பேசிட்டு இருந்தோம். அப்புறம் அது ஒரு சந்திப்பு. அப்புறம் அடுத்த நாள் இவனை இப்படி விட்டினா கஷ்டம், அவனுக்கு பச்சையை போட்டு மூடிருன்ட்டார். பச்சைன்னா அந்த சீருடை.
ஓ,
தனி இப்படி போனால் எனக்கு தெரியும், நான் சீருடையில் இருந்தால் யாரும் வந்து என்னை கண்காணி தெரியாதுல்ல, அவரும் ஒரு போராளி இருக்குன்னு விட்டுருவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால அந்த இது சீருடையை போட்டு தொப்பியை போட்டு போனோன்னா நம்மளும் ஒரு ஆள் நினச்சிட்டு பெருசாக கவனம் வராது. இல்லைன்னா எடுத்து யாராவது எதையாவது படத்தை போட்டு அவன் திருப்பி போகும்போது எதை இடையூறு ஆகிருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
துப்பாக்கி சுட முதல் சுடும்போது குறி பார்த்து அந்த படத்தை வச்சிருவோம், சிங்களம் படம் வச்சுருப்போம், அதில் தான் சுடுவோம் அந்த உருவத்தை. அவங்க கடாபி தான் எனக்கு நேரடி எனக்கு பயிற்சி, கடாபிக்கு எங்கள் அண்ணன் நேரடி பயிற்சி. உட்காந்துட்டு சுடுறோம். முத நாள் சுடும்போது இப்போ அண்ணன் நடேசண்ணன் எல்லாரும் இருக்கிறாங்க, அவங்களும் சுடுறாங்க. நடேசண்ணன் சுடும்போது சுடுங்க அப்படிங்கிறாங்க. நான் தலைவரும் பக்கத்து நிற்கிறேன். சுடுறாரு. சுட்டோன்னே டம் டம்முன்னு அடிச்சோன்னே என்னை பார்த்து, உங்கள் நாட்டு அரசியல் எப்படி, நம்ம நாட்டு அரசியல் எப்படிங்கிற. அவர் அரசியல் பிரிவு தானே, அதனால உங்க நம்ம உங்க நாட்டு அரசியல் எப்படி, நம்ம நாட்டு அரசியல் எப்படி. ஓவியம் வரைவாரு, இந்த சமைப்பாரு, சாதாரண ஆள் கிடையாது. அப்ப இந்த இதுல எனக்கு சு சுடு கடாவி பயிற்சி கொடுத்துட்டே இருக்குது, சுட்டுக்கிட்டே இருக்கேன். நெஞ்சில மட்டும் பட மாட்டேங்குது, வயிற்றுலேயே அடிக்குது டக்கு டக்குன்னு. அவர் உட்கார்ந்துட்டே இருந்த ஒரு நாற்காலியில, என்ன பிரச்சனைப்பா அப்படின்னு கேட்குறாரு. அவர்கிட்ட போய் ஒன்றும் இல்லைண்ணே, அண்ணன் விஷயம் வந்து டப்பு டப்புன்னு அமைக்கிறாருண்ணே, அது தலை கவுந்துக்கிறதுண்ணே. அப்படியா? கிட்ட வந்து எப்படி சுடு பார்ப்போம், சினிமாவிலலாம் நல்லா இருக்க என்கவுண்டர் பண்ற, இங்க என்ன உனக்கு பிரச்சனைன்றது. அது சி அப்ப இந்த மாதவனை சொல்ற ஒரு இது வருதுல்ல, என்ன படாது, என்னை போல் வருவன் எவனோ ஒருவன், அதை பார்த்துட்டு சொல்றாரு. அப்ப இப்ப அப்படி இல்லைப்பா, அது விஷயம் வந்து இப்படி அமுக்கக்கூடாது, இப்படி கையில வச்சுக்கிட்டு மெதுவா இழுக்கணுன்றாரு. அப்படிங்க வா என் கையை பிடி அப்படின்னு கையை பிடிச்சிக்கிட்டு நீ என்ன செய்யற, பத்து நிமிஷத்துக்கு இப்படி மெதுவா மெ இவ்வளோ வேகம் இல்லை, மெதுவாக அப்படி அழைச்சிக்கிட்டே இருன்றார். அவர் பாட்டுக்கு இருக்க, நான் அழைச்சிக்கிட்டு இருக்கேன். கை வலிக்குதான்னு, வலிக்கும்போது சொல்லு அப்படின்னு. கை வலிக்குதா அப்படின்னு, வலிக்குது அப்படின்னு. இப்போ கூட அடி அப்படின்னா மெதுவாக அப்படி இழுத்தோம்னா டக்குன்னு வலிக்குது, அவ்வளோதான். அது அந்த விஷயம் வந்து வேகமாக இழுக்கக்கூடாது, மெதுவாக இழுத்தா அதுவே ஓடி போய் அடிக்கும். அப்படி இழுக்கும்போது தலை வந்துருச்சுன்னா கீழே குறி போயிடும். சாக துணிஞ்சு நிற்கிறவன் எவனோ அவன் தான் தமிழினத்திற்கு தலைமை ஏற்க தகுதியை பெறுவான். நீ சாக துணிஞ்சிரு, எல்லாம் உனக்கு சாதாரணமாயிரும். சாக பயந்தவன் தரித்திரமாயிருவான், சாக துணிஞ்சவன் தான் சரித்திரமாக முடியும். மரணம்ங்கிற ஒண்ணுக்கு பயப்படுறனாலே இந்த மானுட சமூகம் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ளுதுங்கிறார். நான் ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டேன், இனிமே போகல, இங்கேயே இருக்கேன் அப்படின்னேன். இங்கேருந்து என்ன செய்வேன்னுட்டார். இங்கேருந்து நீ என்ன செய்வேன்னு, இங்கேருந்து நீ என்ன செய்வியோ அதையெல்லாம் செய்ய என்னை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க பாரு. ஆனால் நீ அங்கே போய் என்ன செய்வியோ அதை செய்யறதுக்கு இங்கே ஒருத்தர் கூட இல்லை, அதை புரிஞ்சுக்க, கிளம்புன்ட்டார். அப்போதான் இப்படி பேசி பேசியே நாட்டை கெடுத்துட்டாங்களே என்னென்ன. அதுக்கு சொல்றாரு, இப்படி சொல்லக்கூடாதுப்பா, பேச்சும் திரைக்கலையும் இராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள். அதனால அந்த உறுதியில எங்களுக்கு ஒரு துளி கூட இல்லாமையா போயிரும். நின்று அடிப்போம், என்னடா தம்பி வச்சு செஞ்சு விட்டுருவோம்.